என்ன, எதுக்கு காத்திருக்கீங்க? அடுத்த என்ன கோர்ஸ் பண்ணலாம் தெரியல கன்ஃபியூஷனா இருக்கீங்களா? இல்ல ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு மெடிக்கல் சீட் கிடைக்குமா, இன்ஜினியரிங் சீட் கிடைக்குமா, எனக்கு இந்த காலேஜில் சீட் கிடைக்குமா, அந்த காலேஜில் சீட் கிடைக்குமா, என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்குமா, ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், யார் யாரோ பார்த்து பேசிட்டு இருக்கிறேன், ஒன்னும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, மார்க் கம்மியா எடுத்துருச்சு, ஐயோ இந்த பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கு ஆனாலும் கிடைக்கல, இந்த பிள்ளை மார்க்கே எடுக்கல ஆனா எப்படி கிடைக்குமோ தெரியல, ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கீங்களா? மை குட்டீஸ், மை குழந்தைங்களா, நீங்க ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்களா? எனக்கு என்ன டோர் திறக்க போறா தெரியல, ஏசப்பா எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கிறா, செய்வாரா செய்வாரா இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வேர்டு தராரு, அந்த வேர்ட் படி உங்களுக்கு ஒரு மிராக்கிள் நடக்குது. வாசிக்கலாம். Book of Revelation chapter three verse eight, வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ திறந்த வாசல், சொல்லுங்க, திறந்த வாசல், திறந்த வாசல், திறந்த வாசல். வாசல் பூட்டப்பட்டிருக்கிறதா? பூட்டப்பட்ட கதவு திறக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு டோர் ஓபன் ஆகுது. உங்களுக்கு ஒரு மிராக்கல் சொல்லவா? நான் வந்து யூஜி பாஸ் பண்ணது பெரிய மிராக்கல்ங்க. பிஜி லயோலா காலேஜ்ல அப்ளை பண்ணேங்க. நான் இன்டர்வியூ, நான் வந்து ரிட்டன் டெஸ்ட், எனக்கு அது கொஸ்டின் கூட மீனிங் தெரியாம நான் எழுதுனேங்க. அப்பனா பாத்துக்கோங்க நான் எவ்வளவு பேதியா இருப்பேன்னு. எனக்கு குரூப் டிஸ்கஷன் வச்சாங்க, நான் வாயே திறக்கலைங்க, because எங்க இங்கிலீஷ் சரியா வராதுங்க. தமிழ்ல பேச சொன்னாங்க, பேசிட்டேங்க. ஆனா பர்சனல் இன்டர்வியூல என்ன தெரியுமா சொல்லி அனுப்புனாங்க? Though you are a Loyola product, why don't you try in M C C college? So better try in some other college, you may get it. So you can go Mister Mano அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்படின்னா நீ லயோலால படித்த ப்ராடக்டா இருக்கனால உனக்கு எங்க போனாலும் கிடைக்கும், வேற எங்க ட்ரை பண்ணி சேர்ந்துக்கோன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு நாள் எப்படி அழுதேன் தெரியுமா? எனக்குன்னு ரெக்கமெண்டேஷன் யாருமே இல்ல ஏசப்பா, யாருமே இல்ல ஏசப்பா, எனக்கு எம்பி தெரியாதுப்பா, எம்எல்ஏ தெரியாதுப்பா, எந்த ஒரு தலைவரும் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரே தலைவர், ஒரே எம்பி, ஒரே எம்எல்ஏ ஜீசஸ் நீங்க மட்டும்தான் ஏசப்பான்னு ஒரே ரெண்டு மூணு நாள் அப்படி அழுதுட்டு நான் தனியா படுத்தேன். ஒரு நாள் காலையில ஒரு dream, go go and take your seat அப்படிங்கிறாரு ட்ரீம்ல. நான் சொல்ற போட சட்டை பேண்ட் இல்ல ஆண்டுங்கிறேன். ஏய், brown colour dark brown colour பேண்டும் light yellow colour shirt இருக்குங்கிற. I was shock. நான் பீரோ திறந்து பாக்குறேன், அப்படியே அயன் பண்ணிருக்கு. ஆஹா, இது ஆண்டவர் பேசிட்டாருன்ற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிச்சு. நான் அப்படியே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நேரா போய் காலேஜ் வாசல்ல நிக்கிறேன். காதுல சத்தம் கேக்குது, அந்த பிளாக் போர்டு கிட்ட போங்கிற. நே அந்த பிளாக் போர்டை பார்த்துட்டே போறேன். தூரத்துல இருக்கு, அங்க அங்க நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க, அதுல என் நம்பர் இருக்கு. I was shock. சொல்லி அனுப்புனது என்ன, நீ லயோலா ப்ராடக்ட் வேற எங்க ட்ரை பண்ணு உனக்கு கிடைக்கும்னு சொல்லி அனுப்புனாங்க. எப்படி கிடைச்சது? ஓ my God, அந்த மிரக்கலை நான் மறக்கவே மாட்டேன். யார் ரெக்கமெண்டும் கிடையாது. உங்களுக்கு சொல்லவா, ஏகப்பட்ட அரியர், தேர்ட் இயர்ல பன்னெண்டு அரியர் ஆறு ரெகுலர் எழுதி பாஸ் பண்ணேன். ஏசப்பாக்கு தெரியும். இந்த பேதைக்கு ஏசப்பா உதவி செய்வார் என்றால் தம்பி தங்கச்சி உனக்கு செய்யாம இருப்பாரா? கன்ஃபார்மா டோர் திறக்கும். ஃபீல் பண்ணாத. உனக்கு ஒரு சொல்லவா, ஒரு காரியம் சொல்ல, நான் இதை ரொம்ப ஆசைப்பட்டேன் பிரதர், இந்த கோர்ஸ் கிடைக்கணும், ஆனா இதுல போய் சேர வேண்டிய நிலைமையா இருக்கே. நோ நோ அப்படி நினைக்காத. இந்த டோர் ஷட் ஆகி இந்த டோர் ஓபன் ஆகுதுன்னா இதுக்கு பின்னால் ஒரு காட்ஸ் பிளான் இருக்கு. உன்கிட்ட ஸ்பெசிபிக்கா பேசிட்டு இருக்கிறார். பிளீஸ் புரிஞ்சுக்கோ. எனக்கு இந்த கோர்ஸ் பிடிக்கல, ஆனா இதுதான் எனக்கு கிடைச்சிருக்கா. No no no, try to do. இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல, ஆனா நான் அங்க போய் உட்காரணுமா? No no no. கர்த்தர் திறக்கிற வாசல், ஏசப்பா திறக்கிற வாசலுக்குள்ள போ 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 போ. கன்ஃபார்மா உன் ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும், பிளெஸிங்கா இருக்கும், குளோரியா இருக்கும். Take this prophetic word. Amen, amen. God bless you.